நான் சரண்யா, Thinai organicsல இருந்து. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பூங்கார் ஹெல்த் ட்ரிங்கை பத்தி. இதை ஏன் பூங்கார் விமன் ட்ரிங்க் அப்படின்னு நான் போட்டிருக்கேன் அப்படின்னா, பூங்கார் அரிசி மகளிருக்கான மகத்தான உணவு அப்படின்னு நான் எப்பவுமே சொல்லுவேன். ஏன் அப்படின்னா, மகளிருக்கு வந்து எப்பவுமே மோஸ்ட் ஆஃப் the issues ஹார்மோன்ஸால தான் வரும். ஹார்மோன்ஸால தான் அவங்களுக்கு weight loss, weight gain, PCOD, PCOS, uterus issues, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் வரும். இந்த பிரச்சனைகள்ல இருந்து விடுபடுறதுக்கு இந்த பூங்கார் ஒரு அருமருந்து அப்படின்னே சொல்லலாம். சின்ன குழந்தைகள்ல இருந்தே பூங்கார் அவங்க ஃபுட்ல இன்க்ளூட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அவங்களுக்கு வளர வளர இந்த பிசிஓஎஸ், பிசிஓடி எல்லாம் வராம இருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஓகே, இந்த பூங்காரை எப்படி இன்க்ளூட் பண்ணலாம் அப்படின்னா, இட்லி தோசை செஞ்சு சாப்பிடலாம், அது ரொம்ப ஹெல்த்தியா இருக்கும். ஓகே, இதுக்கெல்லாம் நேரம் இல்லை அப்படின்னா இந்த ரோஸ் விமன் ட்ரிங்கை நீங்க டெய்லி இன்க்ளூட் பண்ணீங்க அப்படின்னாலே அவங்களுக்கு ரொம்பவே ஹெல்த்தியான பூங்கார் வந்து டெய்லி அவங்க உணவுல சேர்ந்துரும். நீங்களும் இதை கண்டிப்பா குடிங்க. உங்களுக்கு இருக்க ஹார்மோனல் இஷ்யூஸும் இதனால சரியாகிறதுக்கு நிறைய நிறைய சான்சஸ் இருக்கு. ஆர்டர் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா www.thinaiorganics.com reach பண்ணுங்க.